கணபதி பகவானே எம்மை காத்தருள் புரிவோனே. கணபதி பகவானே எம்மை காத்தருள் புரிவோனே. சினம் தவிர் முதல்வோனே சிவசக்தி புதல்வோனே. சினம் தவிர் முதல்வோனே சிவசக்தி புதல்வோனே. சிவசக்தி புதல்வோனே. கணபதி பகவானே எம்மை காத்தருள் புரிவோனே. சினம் தவிர் முதல்வோனே சிவசக்தி புதல்வோனே. சிவசக்தி புதல்வோனே. உனக்கு செய்வோம் அபிஷேகம் உந்தன் லீலைகள் அநேகம். உனக்கு செய்வோம் அபிஷேகம் உந்தன் லீலைகள் அநேகம். வணங்குவோர்க்கு பொங்கும் யோகம் வயல்களில் விளைச்சல் அநேகம். வணங்குவோர்க்கு பொங்கும் யோகம் உன்னால் வயல்களில் விளைச்சல மோகம். வயல்களில் விளைச்சல மோகம். உனக்கு செய்வோம் அபிஷேகம் உந்தன் லீலைகள் அநேகம். வணங்குவோர்க்கு பொங்கும் யோகம் உன்னை வணங்குவோர்க்கு பொங்கும் யோகம். உன்னால் வயல்களில் விளைச்சல் அநேகம். வயல்களில் விளைச்சல் அநேகம். கணபதி பகவானே எம்மை காத்தருள் புரிவோனே. கணபதி பகவானே எம்மை காத்தருள் புரிவோனே. சினம் தவிர் முதல்வோனே சிவசக்தி புதல்வோனே. சிவசக்தி புதல்வோனே. கணபதி பகவானே எம்மை காத்தருள் புரிவோனே. மணக்கும் உன்மேல் சந்தனமே உன்னால் மறைந்துவிடும் ரணமே. மணக்கும் உன்மேல் சந்தனமே உன்னால் மறைந்துவிடும் ரணமே. இணக்கத்துடன் தினமே இணக்கத்துடன் தினமே பணி செய்து இன்புறும் எம் மனமே. இன்புறும் எம் மனமே.
மணக்கும் உன்மேல் சந்தனமே, உன்னால் மறைந்துவிடும் ரணமே. இணக்கத்துடன் தினமே பணி செய்து இன்புறும் எம் மனமே, இன்புறும் எம் மனமே. கணபதி பகவானே எம்மை காத்தருள் புரிவோனே. சினம் தவிர் முதல்வோனே சிவசக்தி புதல்வோனே, சிவசக்தி புதல்வோனே. கணபதி பகவானே எம்மை காத்தருள் புரிவோனே. வனப்புடை மோகனமே எமக்கு வழங்குவை பூரணமே. வனப்புடை மோகனமே எமக்கு வழங்குவை பூரணமே. உணவூட்டும் அருங்குணமே உன்னால் உயருமையா புவனமே. உணவூட்டும் அருங்குணமே உன்னால் உயருமையா புவனமே.